அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. வரங்கள் வழங்கும் வரதராஜா வழிகாட்டியாய் விளங்கும் வைகுந்தவாசா. வரங்கள் வழங்கும் வரதராஜா வழிகாட்டியாய் விளங்கும் வைகுண்டவாசா. சிரமம் தவிர்க்கும் ஸ்ரீனிவாசா, சிரமம் தவிர்க்கும் ஸ்ரீனிவாசா. சீரை குவிக்கும் வெங்கடேசா, சீரை குவிக்கும் வெங்கடேசா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. இருந்தோம் ஏகாதசி விரதம் இனியன் முன்னால் அடைந்தோம் புனிதம். இருந்தோம் ஏகாதசி விரதம் இனியன் முன்னால் அடைந்தோம் புனிதம். அறிந்திட சுரிந்தனி நீ அமுதம், அருந்திட சுரந்தனை நீ அமுதம். அரணுன்னால் எமது எண்ணம் பலிதம், அரணுன்னால் எமது எண்ணம் பலிதம். முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. சிறைக்குள் மலர்ந்த சிங்காரனே சிகரத்தில் அமர்ந்த ஒய்யாரனே. சிறைக்குள் மலர்ந்த சிங்காரனே சிகரத்தில் அமர்ந்த ஒய்யாரனே. மறைபோது போர்க்கருள் உபகாரனே, மறைபோது போர்க்கருள் உபகாரனே. மமதையை சிதைக்கும் சம்ஹாரனே, மமதையை சிதைக்கும் சம்ஹாரனே, மமதையை சிதைக்கும் சம்ஹாரனே. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. பரிவுடனே பரிமளிப்பவனே பார்க்கெல்லாம் படியளப்பவனே.
பரிவுடனே பரிமளிப்பவனே, பாருக்கெல்லாம் படியளப்பவனே, நெறியற்ற வஞ்சரை ஒழிப்பவனே, நெறியற்ற வஞ்சரை ஒழிப்பவனே, எங்கள் நெஞ்சத்திற்கு அமைதி அளிப்பவனே, எங்கள் நெஞ்சத்திற்கு அமைதி அளிப்பவனே. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. வரங்கள் வழங்கும் வரதராஜா, வழிகாட்டியாய் விளங்கும் வைகுண்டவாசா. வரங்கள் வழங்கும் வரதராஜா, வழிகாட்டியாய் விளங்கும் வைகுண்டவாசா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முன்னின்று காக்கும் கருணாகரா. நன்றி, வணக்கம்.